ஏ லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா. ஆ சொல்லு மல்லி. ஏக்கா, உங்க வீட்டு முருங்கை மரத்துல கிளை நல்ல கிளையா நிக்குதாக்கா? ஐயா மல்லி, வந்த மழையில அவ்வளவு இலையும் புழுவு பிடிச்சு நிக்கு பத்துக்க, ஒரு அளவுக்கு ஆகாது. அப்படியாக்கா? எங்க வீட்லயும் அப்படிதாக்கா நிக்குது. ஏன் மல்லி அவசரமா கேக்கா? ஏக்கா, எங்க அக்கா அம்மாவா மாசமா இருக்கா பத்துடுங்க. அவளுக்கு கொஞ்சம் சரி முருங்கை கூட்டு வச்சு கொடுக்கலாமேன்னு தான் பார்த்தேன். நல்லா ரத்தம் வைக்கும்ல, அதான் சரி இன்னைக்கு நல்லா பருப்பு குழம்பு வச்சு கீரை கூட்டு வச்சிடலாமேன்னு பார்த்தேன். வேற யார்ட்டையும் கேட்டு பாரு மல்லி, என் வீட்டுல அவ்வளவும் புழுவு பிடிச்சு நிக்கு, இல்லைன்னா கூட தந்துருவேன். ஆ சரிக்கா சரிக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. வந்த மழையில அவ்வளவு இலையும் புழுவெல்லாம் பிடிச்சு நிக்கா. நம்ம வீட்லயும் அப்படிதான் நிக்கு. இந்த பிள்ளை ஆசை விட்டு கேட்டுச்சே. ஐயோ, கடையில போய் வாங்கலான்னு பார்த்தா ஒரு கட்டி 20 ரூபா 30 ரூபான்னு சொல்லுவான். சும்மா கிடைக்கிறத எதுக்கு நம்ம கடையில போட்டு வாங்கணும்? சரி, ஊருக்குள்ள போய் வேற யார்ட்டையும் கேட்டு பார்ப்போம்.
ஏட்டி, நீ சொல்றது உண்மைதானே? ஆமாச்சி, நான் சொல்றது உண்மைதான். என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்க ராசாச்சிட்ட வேணா கேட்டு பாருங்களா. ஏட்டி, இவ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாச்சி, நேத்து மல்லியக்கா ஊர்ல இருந்து வந்துட்டாவோ.
ஏட்டி இழிச்சவள, அவ ஊர்ல இருந்து வந்துட்டாளாம்ல. அப்புறம் எம்டி நம்மளெல்லாம் வந்து பார்க்கல. 2 மாசம் பார்க்காம இருந்தோன்னே நம்மளெல்லாம் மறந்துட்டாளா? ஆ, நம்மளாம் அவளுக்கு வேண்டாதவளா ஆயிட்டோமா?
ஐயா ஆச்சி, நம்ம மல்லிக்குட்டி அப்படிலாம் கிடையாது. ஆமா, என்ன இருந்தாலும் நம்மளை வந்து பாப்பா.
ஆமாக்கா, நீங்கள் தான் அப்படி சொல்லிவிடணும். ஆனால் நேற்று நெட்டவல்லி வந்து பார்த்ததுக்கு ஒரு வார்த்தை பேசலையே. நீங்கள் வேணா அவட்ட கேட்டு பாருங்களா.
ஏட்டி ரங்கா, நீ சொல்றது உண்மையா?
இவளுக்கு பேச்ச நம்பாதே. மல்லிக்குட்டி அப்படிலாம் கிடையாது. நம்ம ஃப்ரெண்டை நம்மளே சந்தேகப்படக்கூடாது.
ஏட்டி குடிமி, சந்தேகப்படலட்டி, இருந்தாலும் ஒரு வார்த்தை நம்மளை வந்து பார்த்துருக்கலாம்ல.
அவளுக்கு என்ன பிரச்சனையோ, அவ நம்மளை வந்து பாப்பா.
அட, நம்ம ஆச்சி இளிச்சக்கா எல்லாரும் இங்க தானே நிக்காவ. ரொம்ப நல்லதா போச்சு. நானே அவியல போய் பார்க்கணும்னு இருந்தேன். கும்பிட போன தேவம் குறுக்க வந்த மாதிரி எல்லாரும் நிக்காவோ.
எல்லாரும் திரும்பி பாருங்க, மல்லிக்குட்டி வந்திருக்கா.
ஆச்சி நல்லா இருக்கீங்களா? உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது. ஸ்மைலி அக்கா எப்படி இருக்கிய?
ஏட்டி மல்லி, நாங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம், எப்பயும் போல தான் இருக்கோம். ஆனா என்ன, நீ தான் ஆள் கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கு.
ஐயா ஆச்சி, என்ன சொல்லுதிய?
ஆமாட்டி, தரவு என்ன, நேத்தே ஊருக்கு வந்திருக்கா. எங்களெல்லாம் வந்து ஒரு எட்டு பார்த்துருக்கலாம் இல்லாட்டி.
ஐயே ஏக்கா, என்னைய நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இப்படி பேசலாமா? நேத்து என்னன்னா நெட்டவல்லி என்ன புரிஞ்சுக்காம என்னைய ஒரு வார்த்தை கூட பேச விடாம போயிட்டா. இன்னைக்கு நீங்களும் அப்படி பண்ணாதீங்கக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏட்டி என்ன டீ சொல்லுதா?
ஆமாக்கா, நேத்து எவ்வளோ ஆசையா நெட்டவள்ளிய பார்த்தேன். அவ என் மூஞ்ச கூட எட்டி பார்க்கலக்கா.
நான் தான் அப்பதே சொன்னல, மல்லிக்குட்டி எந்த தப்பும் பண்ணாது. இதுக்கு தான் போய் சொல்லிக்கிட்டு திருதுக.
ஏட்டி மல்லிக்குட்டி, ஃபீல் பண்ணாதட்டி. நான் கூட உன்னைய கொஞ்ச நேரத்தில் தப்பாக நினச்சிட்டேன்.
நான் நேத்தே ஊருக்கு வந்தோன்னு உங்க எல்லாரையும் வந்து பார்க்கணும்னு தாக்கா ஆசைப்பட்டேன். ஆனா கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை பார்த்துடுங்க.
ஏட்டி மல்லி, என்ன இருந்தாலும் நீ ஊருக்கு போனதை எங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்லாட்டி. நீ இல்லாம நாங்க எவ்வளோ தவிச்சு போனோம் தெரியுமா?
ஆச்சி, நான் சொல்லாம போனது தப்பு தான். ஆனா அந்த தப்பை நான் உணர்ந்துட்டேன் ஆச்சி. இனிமே என்ன சூழ்நிலையில இருந்தாலும் நான் சொல்லிட்டே போறேன் ஆச்சி.
ஆமாட்டி, நீ எங்கே போனாலும் என்னமோ சொல்லிட்டு போ. உடம்பு சரியில்லைனாலும் சொல்லி, உடம்புக்கு ஏதாவது செய்யுதுனாலும் சொல்லி, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகிறோம். ஏன்டி நாங்களாம் இல்லையா உனக்கு?
ஐயக்கா, அப்பெல்லாம் இல்லக்கா. பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்கக்கா, மனசுலாம் வலிக்குது.
கேட்டி ராசாத்தி, ஒன்று கூடி கூடி குழஞ்சாச்சே.
ஆமாக்கா, என்ன நீதான் நம்ம அவியில வச்சு போட்டு கொடுத்தாலும் இவியலுக்கு புரியாது. நேத்து ஊர்ல இருந்து வந்ததும் எவ்வளவு நீட்டா காலை நீட்டிக்கிட்டு தெருவுல உட்கார்ந்துருந்தாவோ.
ஆமா பாத்தியா, அப்போ ஃப்ரெண்டு தோழிகள் உயிர் தோழிகள் அப்படிங்க உள்ள போய் பார்க்க வேண்டியதானே, எதுக்கு தெருவில் காலை நீட்டி உட்காரணும்?
ஆமாக்கா.
சரிட்டி வா போவோம். இனி இவிய நாடகத்தை பார்க்க முடியாது, ஒரே கண்ணீரும் கும்மாளமாகவும் தான் இருக்கும்.
ஆமாக்கா, வாங்க போவோம்.
மல்லிக்குட்டி, உனக்கு உடம்பு இப்போ பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல ராணியக்கா. ஆனா 2 மாசமா ரொம்ப கடும்பாடு பட்டு போனேக்கா.
கவலைப்படாத மல்லி, நம்ம வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நோயா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் அதுவே போயிடும்.
ஏட்டி குடிமி, வர வர நீலாம் இப்போ கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டானா டி.
நல்லதை யார் சொன்னா என்ன ஸ்மைலி?
அதுவும் சரிதான் டி.
ஏட்டி, ஊருக்கு போனதுல உடம்புலாம் பரவாயில்லையா? இப்போ உடம்பு நல்லா இருக்கா?
ஆமாச்சி, ஊருக்கு போயிட்டு எங்க அம்மா வீட்டுல இருந்தே பார்த்துடுங்க. நல்லா பாத்துக்கிட்டாவோ, பிள்ளைகளெல்லாம் பாத்துக்கிட்டாவோ. நான் நல்லா ரெஸ்ட் எடுத்தேன்.
ஏட்டி மல்லிக்குட்டி, 2 மாசமா உடம்பு சரியில்லைல்ல, அது என்னன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் சொல்லிருட்டி. எல்லாரும் நேத்தே கமெண்ட்டில் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாவோ. இதுக்கு மேலே நம்ம முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச மாதிரி இருக்கும். அதனால உன் வாயால் நீயே சொல்லிருட்டி.
ஆ சரிக்கா. ஆ மக்களே, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 மாசமா நம்ம சேனல்ல வீடியோ வந்திருக்காது, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்த்துடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னதுனால தான் பிரேக் எடுத்தோம். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைபர்லாம் போனது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்த்துடுங்க. அப்புறம் நேரத்துல இருந்தா நம்ம சேனல்ல வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம் பார்த்துடுங்க. வெறும் 120 பேர் தான் பார்த்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்த்துடுங்க. எப்பயும் நம்ம சேனல்ல வீடியோ போட்ட உடனே ஒரு 1000 பேராவது பார்ப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் என் மனசுக்கு, நம்மளை நம்பி ஒரு 1000 பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் நேற்று ஒரு 100 பேர் தான் பார்த்துருக்கீங்க. அதை நினச்சி பார்க்கும்போது என் மனசு சுக்கு சுக்கா உடஞ்சி போயிட்டு பார்த்துடுங்க. ஆனால் யாராக இருந்தாலும் 2 மாதம் வீடியோ போடலைன்னா கோவம் வரதானே செய்யும். உங்கள் கோவம் நியாயம் தானே. நான் 2 மாசமா எதுக்கு வீடியோ போடலைங்கிறத சொல்லிடுறேன்.
நம்ம சேனல் அட்மின் இருக்காவுல்ல சுபா, அவங்க வந்து இப்போ வந்து கன்சீவா இருக்காங்க பார்த்துடுங்க. ஆமா, இப்போ வந்து நாலாவது மாசம் நடந்துட்டு இருக்கு.
ஏட்டி, ஆ கள்ளிகள், அதனால தான் வீடியோ போடாம இருந்திருக்காவோ.
ஆமா பார்த்துடுங்க, 2 மாசமா ஒரே வாந்தி, தலை சுத்தலு, மயக்கம் அப்படி இப்படின்ட்டு உடம்புலாம் ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாவோ பார்த்துடுங்க. இப்போ கொஞ்ச நாளாக தான் உடம்புக்கு கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கு. அதனால தான் வீடியோ போடுதாவோ. நீங்க எப்பயும் போல அவியலுக்கு ஆதரவு கொடுத்தா அவிய ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி நேரத்துல நம்ம தானே அவியலை சந்தோஷமா பார்த்துக்கிடணும்.
ம், ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நான் முழுகாம இருக்கும்போது என்னை எல்லாரும் எப்படி பாத்துக்கிட்டியோ, ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டியோ, அதே மாதிரி சுபாக்காவையும் பாத்துக்கிடணும்.
ஆமா மக்களே, இனிமே முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து வீடியோ வரும் பார்த்துடுங்க. இந்த ஹாஸ்பிட்டல் செக்கப் போற அன்னைக்கு மட்டும் வீடியோ வராது, அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க மக்களே.
ஆ, அப்புறம் நம்ம நேற்று வீடியோ போட்டோன்னே நம்ம செல்ல குட்டிகள் வந்து கமெண்ட் பண்ணாவோ. ஆமா, அன்பு உள்ளங்கள், அந்த உள்ளங்கள் பேரை வாசிச்சிடலாமா? காஞ்சனா குட்டி, ராஜேஸ்வரி, அப்புறம் விண்ணரசி, welcome வலை ஒளி, அதுக்கப்புறம் யாரு, நர்மதா, அதுக்கப்புறம் ராதியா, அதுக்கப்புறம் சந்தியா, செல்வம் தமிழ், விஜயகுமார், சசிகுமார், இவ்வளோ பேர் நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாவோ. இந்த அன்பு உள்ளங்களுக்கு ஆச்சியோட ஹார்ட், ஆமாம், இதயம் இருக்குல்ல, அது உங்களுக்கு தான்.
ஐயய்யே, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இவ்வளவு கஞ்சத்தனமாக இதயத்தையே கொடுப்பியே. நல்லா கிட்னி, சட்னி, அதுக்கப்புறம் மூளை, பெருமூளை, சிறுமூளை எல்லாத்தையும் அள்ளி கொடுங்க ஆச்சி.
போட்டி கிறுக்கு பிடிச்சவள, நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் என் இதயத்துல தான் இருக்காவோ. என்ன மக்களே, நான் சொன்னது உண்மைதானே? எப்பயும் போல நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க, சரியா? ஆச்சி உங்க கூடவே இருக்கேன். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டெய்லி கமெண்ட் பண்றவிய பேரை ஆச்சி படிச்சு விடுவேன்.